அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அன்பு சொந்தங்களே, அதிசயம், ஆச்சரியம், இவ்வளவு நாட்கள் இல்லாத ஒரு அற்புதம் நாம் தமிழிலே தமிழ் இன மக்களுக்கு சொல்லி சொல்லி மகிழும் ஒரு அற்புதத்தை இறைவன் நமக்கு தந்துள்ளான். இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு நாம் தமிழை முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியும். இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருப்பதினால்தான் நம்முடைய மக்கள், இன்றும் படித்து கொண்டிருக்கின்ற கூடிய மக்கள், படிக்கக்கூடிய மக்கள் சிரமப்படுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே கொண்ட ஒரு அற்புத தமிழை, அருமையான தமிழை, இனிமையான தமிழை இப்பொழுது நீ நாம் பெற்றுக்கொண்டோம் இறைவனுடைய உதவியால். இந்த எழுத்தை நிச்சயமாக ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தோமேயானால் இரண்டாம் வகுப்பு செல்லும் முன்னே நிச்சயமாக முழு தமிழையும் தப்பில்லாமல், தவறில்லாமல், உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் நிச்சயம் படைக்கும் என்பதில் படிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம் இன குழந்தைகள், தமிழ் இன குழந்தைகள் உலகத்திலேயே அறிவிற் சிறந்தவர்களாக மாறும் காலம் வெகு தூரத்தில் இல்லை, வெகு விரைவிலேயே. இப்பொழுது நான் உங்களிடம் திரும்பவும் கூறுகின்றேன், ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரு வருடத்தில் முழுமையாக படிக்கும் என்றால், இப்பொழுது இரண்டாம் வகுப்பு படிக்கும் குழந்தை மூன்று மாதங்களிலே முழுமையாக கற்றுக்கொள்ளும். இப்பொழுது மூன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒன்றரை மாதம், ஒரு மாதம், ரெண்டு மாதத்திற்குள்ளாக முழுமையாக கற்றுக்கொள்ளும். நான்காம் வகுப்பு படிக்கும் குழந்தை, என்னிடம் ஆதாரம் இருக்கின்றது, அரை மணி நேரத்திலே, இல்லை இல்லை இருபது நிமிடத்திலே நான் கற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொன்ன ஒரு அற்புதத்தை நீங்கள் காணலாம். அவ்வளவு எளிமையானதுதான் நம்முடைய தமிழ். இதோ வந்துவிட்டது, உங்களிடம் சமர்த்து விட்டேன், நீங்கள் சமர்ப்பித்து விட்டேன். இதோ இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பாருங்கள். இந்த புத்தகம்தான் எளிமையாக தமிழை படிக்க உதவும் புத்தகம். இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு முழுமையாக தமிழை நாம் குழந்தைகள் படிக்குமேயானால் வருங்காலத்தில் தமிழக மக்களை யாராலும் அசைக்க முடியாத ஓர் அற்புதத்தை நிச்சயமாக காண்போம். இறைவன் நமக்கு இதை கொடுத்ததற்கு நாம் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். நன்றி, வணக்கம்.